நீண்ட இடைவெளிக்கு பின்பு தோட்டத்திற்கு சென்றேன். கடந்த ஆண்டு காய்கறி தோட்டமும் சில மரச்செடிகளும் வளர்த்து ஓரளவுக்கு விவசாயம் செய்து வந்தாலும் கடைசி வரை போதிய நீர் வசதியோடு விவசாயம் செய்ய முடியாமல் போனது சிலருக்கு தெரியும். கடந்த ஆண்டு போல் இல்லாமல் இந்த ஆண்டு நீண்ட நாள் இயற்கை மழை பொழியாவிட்டாலும் ஏற்கனவே பெய்த மழை தண்ணீரை சேகரித்து அதன் மூலம், அதாவது அந்த மழை நீர் சேகரிப்பு மூலமாக மேலும் சில காலம் தொடர்ச்சியாக அந்த காய்கறி தோட்டத்தை வளர்க்கலாம் மற்றும் நடப்பட்ட சில மரக்கன்றுகளையும் தொடர்ந்து தண்ணீர் ஊற்றி வளர்த்து வரலாம் என்று எண்ணி சில நாட்களுக்கு முன்பு ஜேசிபி கொண்டு இந்த தோட்டத்தில் ஒரு ஓர் இரண்டு பள்ளங்கள், அதாவது பிட்டுகள் இரண்டு போடப்பட்டு, அதா மேலே, அதாவது தோட்டத்திற்கு மேலே செல்லக்கூடிய நான்கு வழிச்சாலை, அதாவது பாலத்தின் மீது செல்கிறது. அந்த பாலத்தில் பெய்யக்கூடிய மழை நீர்கள் தூம்பு வழியே நமது தோட்டத்தில் விழுகின்றன. அந்த தண்ணீரைத்தான் நாம் முடிந்த மட்டும் சேகரித்து வைத்து இயற்கையிலேயே நீர் கிடைக்காத காலத்தில் இந்த தண்ணீரை பயன்படுத்தி மேலும் சில காலம் இந்த பயிர்க்குழி தோட்டத்தை விரிவுபடுத்தலாம் என்று எண்ணி தோண்டி வைத்திருக்கின்றோம். அது நடைமுறையில் காலப்போக்கில் எந்த அளவுக்கு பயனளிக்கிறது என்பதை நடைமுறையில்தான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் நமக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருப்பதால் அந்த தொடர்ச்சியாக தண்ணீர் இருந்தால் ஓரளவுக்கு காய்கறி செடிகளையும் அதிகமாக போடலாம் என்ற நம்பிக்கையில் தற்பொழுது காய்கறி செடிகளுக்கான விதைகளை நேற்று கடைத்தெருவில் வாங்கி அவற்றை நேற்று மாலையிலேயே விதைக்க முடியாத காரணத்தால், போதிய சூரிய வெளிச்சம் இல்லாத காரணத்தினால் இன்று காலை அதிகாலை சென்று எல்லா விதைகளையும் போடாமல் முடிந்த அளவுக்கு தோண்டி அங்கு விதைகளை நட்டு வைத்திருக்கின்றோம். ஆம், அதனை ஒரு வீடியோ மூலம் பதிவு பண்ணி நேயர்களுக்கு காட்ட வேண்டும் என்று அவாவினால் காலையில் ஒரு பத்து நிமிடம் நேரலையும் எடுத்து பதிவு செய்திருந்தேன். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, நேரலை ஓரளவுக்கு சில டிவிகளில் வந்தாலும் முழுவதும் ப்ராசஸ் ஆகாமல், அது முழுமை பெறாமல் தொடர்ந்து மாலை வரை அண்டர் ப்ராசஸ்னு வந்ததுனால் அதை டெலீட் செய்து விட்டேன். நான் வீட்டில் டிவியில் பார்த்ததோடு சரி, நன்றாக அமைந்திருந்தது. என்ன காரணமோ தெரியவில்லை, அது முழுவதும் ப்ராசஸ் ஆகாமல் இழுத்து அடித்து கொண்டிருந்தது. அது எதற்கு என்று நான் அதை டெலீட் செய்து விட்டேன். இருந்தாலும் தற்செயலாக ஒரு கேமராவில் நான் அமர்ந்திருந்து சில விதைகளை சிரமப்பட்டு பள்ளம் தோண்டி போட்டபோது பதிவு செய்ய முடிந்தது. அந்த பதிவு மட்டும் தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆம், குனிந்து மற்றவர்களைப் போல வளைந்து நின்று கொண்டு அந்த தரையில் இந்த விதைகளை போட்டு மூடி வைப்பதற்கு இயலாத காரணத்தால் ஒரு இருக்கை, ஆம், நாம் எப்பொழுதும் அமரக்கூடிய இருக்கையை வைத்துக்கொண்டு அந்த இருக்கையை சுற்றி இரண்டு மூன்று இடங்களில் தோன்றி தோண்டி அந்த இடங்களில் மட்டும் விதை போட்டிருக்கின்றேன். பொதுவாக விதை போட்டவுடன் அந்த விதை போட்ட இடத்தில் தண்ணீர் ஊற்றுவது வழக்கம். அல்லது தரையில் நல்ல ஈரம் இருந்தாலும் தேவையில்லை. இருந்தாலும் ஆனால் இங்கே தற்பொழுது தண்ணீரில் கைவசம் இல்லாதனால் ஓரளவுக்கு ஈரமான பகுதியில் மட்டும் தோன்றி தோண்டி அந்த இடங்களில் விதைகளை போட்டு மேலே மண்ணை மூடி வைத்திருக்கின்றேன். இன்றைய தினம் மாலை இரண்டு மணிக்கு மேல் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு குறிப்புகள் ஆம் செல்ஃபோன் மூலம் கூறியதால் நிச்சயம் மாலை வேளையில் அந்த விதைகளுக்கு நீர் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு அந்த விதைகளை ஓரளவு போட்டு எப்படியும் அடுத்து நீர் வந்து விழுந்த பின்பு முளைத்துவிடும் என்று எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றேன். மேலும் தொடர்ச்சியாக நிறைய இடம் இருந்தாலும் எல்லா இடங்களிலும் விதைகளை போட்டால் அவற்றிற்கு சரியாக நீர் வார்க்க முடியாது என்ற காரணத்தால் ஓரளவு இயற்கையிலேயே மழை பெய்தால் பள்ளமான எந்த பகுதியில் தண்ணீர் தேங்கும் என்று தெரி பா கண்ணுக்கு பார்க்கும் பொழுது தெரிகிறதோ அந்த இடங்களில் மட்டும் விதை போட்டு வைத்திருக்கின்றேன். நான் இன்றைய தினம் போட்ட விதைகள் ஓரளவுக்கு கொடி விட்டு படரக்கூடிய காய்கறி செடிகளாகத்தான் இன்று விதைத்திருக்கின்றேன். விதைகளை நன்கு புதைத்து மண் மூடி வைத்திருக்கின்றேன். அதாவது பீர்க்கங்காய், பீர்க்கை, புடலை, ஏன் வெண்டி கூட ஒரு விதை போட்டு இருக்கிறது. அதே போல் கீரை போன்ற வகைராவை கான விதைகளை இன்று ஊண்டவில்லை. ஆம், நாளை அதை செய்து கொள்ளலாம் என்று இன்றைய தினம் பெரும்பாலும் சுரை, புடலை, மேலும் அவர்கள் கொடுத்த இந்த கொடி விட்டு படரக்கூடிய செடிகளுக்கான விதைகளை மட்டும் இன்று போட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அவை கொடி விட்டு வந்தால் இந்த உயரமான மேட்டு பகுதியிலும் ஆம் மரங்கள் வேப்ப மரங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலும் கொடிகளை மேலே விட்டு விடலாம் ஆம் என்றும், அந்த கொம்புகள் இருந்தால் அந்த கொடிகளும் சோர்வில்லாமல் அதிகமாக வளர்ந்து நன்றாக படரும் என்று எதிர்பார்க்கின்றேன். மேலும் இந்த தெற்கு பகுதியிலே தடுப்பு அணையாக போ போட்டிருக்கக்கூடிய பெரிய அணை, அதாவது சுவர் போன்று வரப்பு போட்டிருக்கின்றோம். அந்த வரப்பை ஒட்டியும் சில படரக்கூடிய தாவரங்களை, ஆம் காய்கறி தாவரங்களை அவற்றின் விதைகளை நட்டிருக்கின்றேன். எனவே அந்த பெரிய சுவர் போன்ற அந்த வரப்பில் ஓரளவுக்கு அவை படர்வதற்கு வசதியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். தோட்டத்தின் மேல் பகுதி, அதாவது அந்த சாலை பாலத்தின் ஒட்டிய ஒரு பத்து அடி அல்லது பதினைந்து அடி அகலத்திற்குள்ள பகுதியில் மட்டுமே குறிப்பாக அங்கே தான் அதிகமாக மேலே இருந்து கீழே தண்ணீர் விழக்கூடிய நிலை இருப்பதால் அந்த பகுதியில் மட்டும் முதலில் அதாவது விவசாயம் செய்து பார்ப்போம். ஆம், இயற்கை நீரை வைத்தே ஏன் நாம் விவசாயம் செய்யக்கூடாது என்ற பெரும் முயற்சியில் இறங்கி இருக்கின்றோம். அந்த முயற்சி ஓரளவுக்கு பலன் அளிக்காத பட்சத்தில் வேறு மாற்று யோசனையும் அடுத்து தொடரலாம் என்று நம்பி தற்பொழுது முழு மூச்சாக அந்த இயற்கை மழை நீரை மட்டுமே நம்பி இந்த விதைகளை நட்டிருக்கின்றோம். எப்படி வருகிறது என்று பார்ப்போம். வாழ்த்துங்கள். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்து வேறு பதிவில் காண்போம். நன்றி.